எல்லாருக்கும் விஜய் வந்து பதில் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. அண்ணாமலைக்கு வந்து விஜய் பதில் சொல்லி அண்ணாமலையை பெரிய ஆளாக்கி விடக்கூடாது. பெரியார் பேரை வச்சுக்கிட்டு இந்த பொழப்பு செய்யணுமா? பெரியார் இருந்தா உங்களை செருப்பு கட்டி அடிப்பாரா மாட்டாரா? நீங்களே யோசிங்க. இப்ப எல்லாரும் எதுக்கு கத்துறாங்கன்னா அவங்க இருப்புக்கு பிரச்சனை. விஜய் வந்து யாரையும் இவங்களை அழிச்சிட போறது கிடையாது. ஆனா இவங்களோட பித்ராட்டங்கள்லாம் வெளியே வர ஆரம்பிக்குதே அப்படின்ற ஒரு இருப்பு இருப்புக்கே பிரச்சனை இருக்கு. விஜய திமுக காரன் என்ன சொல்றான்? பிஜேபியோட பி டீம்ன்றான். பிஜேபி காரன் என்ன சொல்றான்? திமுகவோட பி டீம். அப்ப யாரோட பி டீம்? பி டீம்லாம் கிடையாது, A டீம். அவர் அவர் தான் எல்லாருடைய அரசியலையும் முடிவு பண்ற ஸ்டேஜுக்கு இப்ப வந்திருக்காரு. இவங்களை எதிர்த்து யாராவது பேசினாங்கன்னா இந்த ஆப்போசிட் பார்ட்டியோட பி டீம்டா அப்படின்னு சொல்லிடுது. டாஸ்மாக் ஊழலை மறைக்கிறதுக்கு மும்மொழி கொள்கை, டுவெண்ட்டி சிக்ஸ்ல தேர்தல் பிரச்சாரத்துக்கு இந்த ரீலிமிட்டேஷன். இப்போ பாமக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த என்டிஏ கூட்டணி பிஜேபி தனியா நிக்குதுன்னா டுவெண்ட்டி ஃபோர்ல இல்ல டுவெண்ட்டி சிக்ஸ்ல தனியா நிக்குதுன்னா மூணு பர்சன்டேஜ் தான் அவங்க.
வணக்கம்.
வணக்கம்.
தவெகவுக்கு ஆதரவா பேசுறீங்க உங்களுடைய அமைப்பை சார்ந்த எல்லாரும். அதனால உங்ககிட்ட நேற்று விஜய் கொடுத்த ஒரு அறிக்கை குறித்து தான் கேட்கணும்னு நினைக்கிறேன் நான். அரசு ஊழியர்கள் தொடர்பான ஒரு பிரச்சனை, அவங்க பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு போராடிக்கிட்டு இருக்காங்க. நேற்று அது தொடர்பாக விஜய் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அந்த அறிக்கையில அவங்களுக்கு ஆதரவா பேசியிருக்காரு. ஆனா இதுக்கு கடுமையான எதிர்வினைகள் வந்திருக்கு. திமுக தரப்புல இருந்தே ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாயாசத்துக்கு எதிராக குரல் கொடுத்துட்டீங்க, பாசிசத்துக்கு எதிராக எப்போ குரல் கொடுப்பீங்கன்னு பார்க்கலாம், எப்பெல்லாம் பிஜேபிக்கு ஒரு பிரச்சனை வருதோ இமீடியட்டா விஜய் வந்து அதை டைவர்ட் பண்ற மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டுருவாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இல்ல, இதுல சும்மா அவங்க வந்து டாக்டிக்ஸ் பண்றாங்க. இதுல ஒரு வெற்று எதிர்ப்பு இது. அவங்க மாடல் வெற்று மாடல் வெற்று எதிர்ப்பு தான் அது. இங்க கவர்மெண்ட் செய்ய வேண்டிய வேலைகள் எதையுமே செய்யலை, அதுதான் இங்க பிரச்சனை. அதை நோ அதை எதிர்த்து தான் விஜய் வந்து அறிக்கை கொடுக்குறாரு. ஓல்ட் பென்ஷன் ஸ்கீமை வந்து ஏன் வந்து எடுத்தீங்க, அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து போராடுறாங்க. அவங்களுக்கு நீங்கள் வந்து அதை ஓல்ட் பென்ஷன் ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்னு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் நம்ம த்ரீ not நைன்ல கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இருபது கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்களுக்கும் பணியாளர்களுக்குமே வந்து ஒரு இருபது வாக்குறுதிகள் அவங்களோட தேர்தல் அறிக்கை. அதுல எத்தனை வந்து அவங்க செயல்படுத்துறாங்கன்ட்டு ஒரு அறிக்கை கொடுக்க முடியுமா அவங்களால? முடியாது.
இல்ல, அதுக்காக தான் நாங்க ஒரு குழு அமைச்சிருக்கோம்னு சொல்றாங்களே, அது தெரியாம இவர் அறிக்கை விட்டுட்டு இருக்காரு.
எப்போ எத்தனை வருஷம் கழிச்சு? அதெல்லாம் ஏமாத்துற வேலை தான். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஏமாத்துறாருன்னு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கே புரியுது. அதாவது திமுகவோட ஓட் பேங்கோட மேஜர் வந்து இவங்க government employees and their families தான் அப்படின்றது காலங்காலமாக எல்லாருக்குமே தெரியுது, கலைஞர் பீரியட்ல இருந்து. அது என்னைக்கெல்லாம் வந்து திமுக எதிர்க்க இருக்குதோ அப்பெல்லாம் வந்து அது அதிமுக சைடில் போகும் அந்த ஓட்டு. இந்த தடவை அது விஜய் பக்கம் வரதுக்கான வாய்ப்பு வந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த வேலையெல்லாம் இவங்க பாக்குறாங்க திமுக காரங்க. அப்புறம் ஏன் வந்து விஜய் வந்து பிஜேபி எதிர்க்காம இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? இப்போ ரெண்டு நாள் முன்னாடி டாஸ்மாக் ஊழல் பெரிய விஷயம் ஆக வேண்டியதை இவர் அண்ணாமலை வந்து நீர்த்து போகிற மாதிரி வேலை பார்த்துருந்தார் இல்லையா? இப்போ பாருங்க, டாஸ்மாக் பத்தி யாராவது பேசுறாங்களா? பேசல. அதை ஏன் அந்த மாதிரி நிறுத்து போக வைக்கிறீங்கன்ட்டு அதை எதிர்த்து கேள்வி கேட்டவரும் விஜய் தான். அவரோட கட்சியில இருக்கிற புஸ்ஸி ஆனந்தும் தான். இப்போ இன்னைக்கு அவர் எல்லாரையுமே கலாய்க்க புஸ்ஸி ஆனந்தையும் சேர்த்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை நாள் விஜய் மட்டும் தான் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க, இப்போ புஸ்ஸி ஆனந்தும் சேர்த்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல, இது பியூர்லி டைவர்ஷனல் டாக்டிக்ஸ்னு சொல்றாங்க. இப்போ டீலிமிட்டேஷன் அப்படின்ற ஒரு முக்கியமான பிரச்சனையை இங்க முதலமைச்சர் கையில எடுத்திருக்கும் போது அதை திசை திருப்பக்கூடிய வகையில விஜய் இந்த மாதிரி ஒரு அறிக்கை வெளியிடுறாரு.
ம் You delimitation வந்து ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸ் தான் நான் சொல்றேன். அது ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் டுவெண்ட்டி சிக்ஸ்ல எலெக்ஷனுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு அஜெண்டா வேணும்.
அது எப்படிமா அது நம்ம மக்கள் சார்ந்த உரிமைகள் சார்ந்த பிரச்சனை இல்லையா?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல என்ன வச்சிருந்தாங்க, நீட் எதிர்ப்பு, எய்ம்ஸ் செங்கல், இந்த மாதிரி விஷயங்களை கையில் வச்சிருந்தாங்க. இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு என்ன வேணும், ஏதாவது கையில் வேணும் இல்லையா? அதுக்கு தான் இது. இந்த டாஸ்மாக் ஊழலை மறைக்கிறதுக்கு மும்மொழி கொள்கை, டுவெண்ட்டி சிக்ஸ்ல தேர்தல் பிரச்சாரத்துக்கு இந்த டீலிமிட்டேஷன். டீலிமிட்டேஷன் எப்போ வரும்னு கடந்த இதில் சொல்லியிருக்காங்க. டூ தௌசண்ட் இதில் ஒன்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறம் இருக்கிற census data census data base பண்ணி தான் வந்து இந்த டீலிமிட்டேஷன் வந்து அமல்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சென்சஸ் எடுத்தாச்சா? டுவெண்ட்டி ஒன் சென்சஸே இன்னும் எடுக்கல. அதுக்கடுத்து தேர்ட்டி ஒன் சென்சஸ் எடுத்து அதுக்கப்புறம் அதை வந்து டீலிமிட்டேஷனுக்கு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அதுக்கு அதுக்கப்புறம் தான் அது வரப்போகுது. கவர்மெண்ட்டோட ரெக்கார்ட் படி பாப்புலேஷன் பேஸ் பண்ணி தான் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஏற்கனவே இருக்கிற ரூல் இருக்கு. அது எதிர்க்கிறோம், நம்மளும் எதிர்க்கிறோம். ஆனால் இன்னைக்கு அதுக்கான தேவை என்ன அப்படின்றது தான். அந்த பிரச்சனை ரைஸ் ஆகும்போது கண்டிப்பா அதை பத்தியான விஷயம் பேசலாம். இவங்க எதிர்க்கிறதுக்கு அமித்ஷா வந்து ஒரு பதில் சொல்றாரு, நான் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது ப்ரோரேட்டான்னு. அவர் சொல்றதெல்லாம் நம்பவே முடியாது. அவர் சும்மா இன்னைக்கு பேசிட்டு போயிடுவார், நாளைக்கு வந்து வேற விஷயத்த செஞ்சுட்டு போயிடுவார். அப்படிதான் பிஜேபியோட ஸ்டைல் அது. இவங்க டிஎம்கே அவங்க ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு ப்ரொபகேண்டா வேணும், அந்த ப்ரொபகேண்டா உருவாக்குறாங்க. அது வந்து ஒரு நீங்க பாத்தீங்கன்னா வந்து இந்த ஜி செவன் கம் மாநாடெல்லாம் நடக்கிற மாதிரி ஒரு அந்த அளவுக்கு ஒரு ஸ்கேல்ல கொண்டு போறாங்க. அது மற்ற மாநில தலைவர்கள்லாம் வராங்களே, அப்போ அவங்களுக்கும் ஆதாயம்னா ஆதாயம் இருக்கு, எல்லாருக்குமே ஆதாயம் இருக்குது. ஆதாயம் இல்லாமலாம் யாருமே கிடையாது. எல்லா அரசியல்வாதிகளும் இதுல ஒரு ஆதாயம் பாக்குறாங்க. இதை இவர் ஸ்டாலின் எழுப்புல இன்னொருத்தர் எழுப்பியிருக்க போறாரு, அவ்வளவுதான் விஷயம். ஸ்டாலின் அதை முன்னிருந்து செஞ்சு அவருக்கு அந்த நேஷனல் லெவல்ல நான் தேச தந்தை அப்படின்னு பேரை வாங்க பாக்குறாரு. தமிழ்நாட்டுக்கு அப்பா ஆயிட்டாரு, இப்ப தேசத்துக்கு அப்பாவை பாக்குறாரு. அது ஒரு டைவர்ஷன் டாக்டர். இப்ப பிரச்சனை என்னன்னா, இவர் ஒவ்வொரு இதை பண்ணும் போதெல்லாம் பாருங்க, இந்த ஈவெண்ட் நடத்தும் போதெல்லாம் பேக் எண்ட்ல அரசு ஊழியர்கள் போராடிட்டு இருக்காங்க. இந்த ஒவ்வொரு போராட்டம் நடக்கும்போது இவங்க ஏதாவது புதுசு புதுசா, அன்னைக்கு ஒரு நாள் போராட்டம் பண்ணியிருந்தாங்க, ரூன்னு ஒரு இதை விடுறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்து இவங்க டைவர்ஷன் பண்ணிட்டே வராங்க. அவங்கள அவங்களோட கே கோரிக்கைகளை என்னன்னு செவி கொடுத்து கூட கேட்கறதுக்கு இவங்க தயாரா இல்லை. சும்மா அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன் இதெல்லாம் இந்த கதெல்லாம் அவங்க தெளிவா என்னென்ன வேணும் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஊழி அவங்க தான்ப்பா உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்குறது. அவங்களுக்கு தெரியாத இது எப்படி செயல்படுத்தணும் படுத்தக்கூடாது முடியாதுன்ட்டு அவங்க அந்த கோரிக்கை வைக்கிறாங்கன்னா சரி, பத்து அவங்க ஒரு பத்து கோரிக்கை வைக்கிறாங்க, அதுல ஓல்ட் பென்ஷன் ஸ்கீம்ல உங்ககிட்ட துட்டு இல்லை புரியுது, மிச்சம் இருக்க ஒன்பது கோரிக்கை இருக்குல்ல, அதுல என்ன அதை நம்ம எதெல்லாம் செயல்படுத்த முடியும்னு பார்க்கலாம் இல்லையா? அதுல
இல்லை, அதுக்கு தான் குழு அமைச்சிருக்கோம்னு சொல்றாங்க. சாதக பாதகங்களை பார்த்து நாங்கள் செயல்படுத்துவோம், ஒன்பது மாதத்துல அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
எத்தனை வருஷம் ஆச்சு அமைச்சு? எப்ப அமைச்சாங்க? ஒன்பது மாசம் எலெக்ஷன், அதாவது இவங்க இது ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் சப்மிட் பண்ணுவாங்க. அடுத்த வர ஆட்சிக்கு தான் அது அப்போது. இப்போ இவங்க என்ன பண்ண போறாங்க? ஒன்றும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அரசாங்க ஊழியர்கள் கை விட்டுருவாங்க, எல்லாரையும் கை விட்டுட்டே வராங்க அவங்க. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேல்முருகன் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். இப்போ அதுக்கு டேக்கிள் பண்ணணும். இவர் வந்து யாரு திருமாவளவன் ஐயா வந்து என்ன பண்றாரு, நான் கட்சியில தான், நான் வந்து கூட்டணியில தான் இருக்கணும். எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, இந்த சைடு வந்து பாமக வந்து உள்ள வரதுக்கு பீடிங் போடுறாங்க. இந்த மும்மொழி கொள்கை இந்த மாதிரி விஷயத்துல டீலிமிட்டேஷன் எல்லாத்தையும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
கூட்டணி யாருன்னு கேட்டால் அதை பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ வந்து இவங்க உள்ள வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். பாமக உள்ள வந்தா விசிகே உள்ள இருக்கிறது கஷ்டம். ஏன்னா விசிகே தூக்கி போட்டுருவாங்க திமுக, அதுதான் அவங்களோட இது. ஏன்னா என்னதான் இவங்க வந்து ஜாதிக்கு எதிர்த்தவங்க அப்படின்லாம் பேசினாலுமே விசிகாவோட பீப்புளை அவங்க பார்க்குற விதமே வேற, ஒரு படி கம்மியாக தான் பார்க்குறாங்க. அதை அவங்க ஒத்துப்பாங்க, அந்த கட்சியில இருக்கவங்களே ஒத்துப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு அங்கே அங்கே அந்த அளவு தான் அங்கீகாரங்க. விசிகா வெளியே அனுப்பிச்சிடக்கூடாதுன்றதுக்காக அவர் என்ன சொல்றாரு, வாலண்டியரா நாங்க இருக்கிறோம், கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படின்னு அவரே சொல்லிக்கிறார். அவங்க யாரும் கேட்கல, நீங்க கூட்டணி இருக்கிறீங்களா யாருமே அவர்கிட்ட கேட்கல, அவரே வந்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறார், அவளை வெளியே அனுப்பிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக. எதுக்காக ஒரு எட்டு பர்சன்ட் அந்த ஓட்டை வந்து ரீட்டைன் பண்ணணும், அந்த சின்னத்தை வந்து நம்ம ரீட்டைன் பண்ணணுன்றதுக்காக. இங்க வேங்க வயலில் நடக்கிற பிரச்சனைக்கு என்ன பண்ணீங்க அப்படின்ட்டு அங்க இருக்கிற மக்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா? அதை ஏன் யோசிக்க மாட்டாங்க? நம்மளாம் எப்படி பார்த்துருப்போம் அவரை நைன்டி சிக்ஸ்ல நைன் நைன்டிஸ்லாம் எப்படி அவர் இருந்தார், எப்படி இருந்தவர், எப்படி பேசினவர், இன்னைக்கு எப்படி பேசுறாரு அப்படின்ற நமக்கு ஒரு மன வருத்தம் இருக்கும் இல்லையா? எப்படி பேசியிருந்தாலும் நீ இப்படி பார்த்து திமுக கூட உட்காந்துட்டு இருக்கியே அப்படின்ற நம்ம மன கஷ்டம் இருக்கும். இங்க மெயின் திமுக செய்யறது எல்லாமே இந்த டைவர்ஷன் டாக்டிக்ஸ்ல ஒன்று ஒன்றா உடைச்சிட்டு வராங்க. கவர்மெண்ட் அதாவது இங்க வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா, சமூகத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா, வேற ஒரு விஷயத்த டைவர்ட் பண்ணி கொண்டு வா அப்படின்றது. டாஸ்மாக்ல ஊழல் நடக்குதா, வேற ஒரு விஷயத்த கொண்டு வா அப்படின்றது தான் திமுக செய்யறது.
பாடகர் கோவன் ஒரு பாட்டு பாடியிருக்காரு திராவிடர் விடுதலை கழக மேடையில். அது சோசியல் மீடியாவில் ரொம்ப அதிகமாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதில் வந்து அவர் தாவேகாவினுடைய நிலைப்பாடுகள் குறித்து கேள்வி எழுப்புறாரு.
ம்
எம்ஜிஆராவது திரைப்படங்கள்ல கொள்கைகளை பேசினாரு, விஜய் என்ன பண்ணாரு?
ம்
தொட்டபெட்டா ரோட்டில் கொத்து பரோட்டா போட்டாரு, ரஞ்சிதமே குத்துப்பாட்டு ஆடினாரு, இவருக்கு என்ன கொள்கை இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
ம் ம் இப்போ அவர்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். அதிமுக ஆட்சியில டாஸ்மாக் எதிர்த்தீங்க, இப்போ எங்க என்னாச்சு அது? அந்த கொள்கை, டாஸ்மாக் எதிர்ப்பு கொள்கை இருக்குதா இல்லையா அப்படின்னு தெரியணும். அதே மாதிரி இது யார் சொல்லி நீங்க செஞ்சீங்க? ஒரு ஒரு திராவிட விடுதலை மேடை மேடையில நீங்க வந்து ஒரு பாட்டு பாடுறீங்க, அந்த கட்ச கழகத்தோட கொள்கை திராவிட கொள் கொள்கைகளை பத்தி பாடியிருக்கலாம் இல்லை, அப்படி இல்லைன்னா நீங்க சொம்படிக்கிற திமுக ஆட்சி பெருமையை பேசி பாடியிருக்கலாம். எவ்வளோ விஷயம் இருக்கு பேசி பாடுறதுக்கு. விஜய் எதிர்த்து பாடணுன்ட்டு உங்க ஒரு அசைன்மெண்ட் வந்துருக்குல்ல, அப்ப யார் கொடுத்தது அது? உங்க நீங்க அப்ப இது நீங்களே ப்ரூவ் பண்றீங்க, நீங்க எல்லாருமே உடன்பிறப்புகள் அப்படின்ட்டு. என்ன அவசியம் அங்க? அங்க எவ்வளோ இருக்கு பேசுறதுக்கு. திராவிட விடுதலை கழகத்துல மேடையில பே பாடுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆனா நீங்க என்ன விஷயத்த சூஸ் பண்றீங்க பாடுறதுக்குன்னு, ஏன் எதிர்க்கிறீங்க? அப்போ உங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கு, நம்மளோட ஓட் பேங்க்ஸ் வந்து சரியா ஆரம்பிக்குது. இப்போ விஜய்னு ஒரு ஃபேக்டர் உள்ள வராருன்னா அவரோட ஓட்டு எங்கிருந்து வந்து புதுசா எங்கிருந்து வரப்போறது இல்லை. ஏற்கனவே இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் ஓட்டு போட்டிருப்பாங்க, எல்லா கட்சியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வரப்போகுது. இப்போ உங்க ஓட்டுல எல்லாம் துண்டு விழுதுன்ற ஒரு பயம் தான் இந்த வெளிப்பாடு. நான் அவரை வந்து ஒரு நல்ல பாடகர், நல்லா யோசிக்கக்கூடிய ஆள் இப்படிலாம் பார்த்தாலுமே, ஆனா என்ன ப விஜயை பத்தி எதிர்த்து பாடும்போது கண்டிப்பா நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சு ஆகணும். இதே வேற பாட்டுக்கு நம்ம டாஸ்மாக் பாட்டுக்கு பாராட்டினவரை வந்து இப்ப நம்ம கிட்ட திட்டு வாங்கிறதுக்கு என்ன காரணம்னா இதுதான். ஏன் உள்ள வரணும்? யார் இவர்கிட்ட சொன்ன அசைன்மெண்ட் கொடுத்தாங்க விஜயை பத்தி திட்டி பாடுங்க?
இல்லை, விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதே அசைன்மெண்ட்ன்றதான் அவர் சொல்றது. விஜய் சங்கி பேக்ரவுண்ட்ல இருக்காரு அப்படின்னு.
என்ன ப்ரூஃப் வச்சிருக்காரு அதுக்கு? ஒன்றும் கிடையாது. சும்மா ஏ இது என்னென்னலாம் சாயம் பூச முடியும் அப்படின்னு. இப்போ இது டிஎம்கே வந்து முக்கியமா இது ஆரம்பிச்சது திராவிட கழகம் தான். சங்கின்ற பிராண்டை உருவாக்குனதே இவங்க தான். பிஜேபி என்ன பண்ணாங்க, திமுக B team C team அப்படின்ற மாதிரி உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் திமுக என்ன பண்ணிட்டாங்க, பிஜேபி பி டீம் சி டீம்னு சொல்லி உருவாக்கி இது ரெண்டுமே அவங்க இது பண்ணிக்குது. இவங்களை எதிர்த்து யாராவது பேசினாங்கன்னா இந்த ஆப்போசிட் பார்ட்டியோட பி டீம்டா அப்படின்னு சொல்லிடுது. இது மாறி மாறி செஞ்சுக்கிறது. விஜய திமுக காரன் என்ன சொல்றான், பிஜேபியோட பி டீம்ன்றான். பிஜேபி காரன் என்ன சொல்றான், திமுகவோட பி டீம். அப்ப யாரோட பி டீம்? பி டீம்லாம் கிடையாது, ஏ டீம். அவர் அவர் தான் எல்லாருடைய அரசியலையும் முடிவு பண்ற ஸ்டேஜுக்கு இப்ப வந்திருக்காரு. நாளைக்கு யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்றத அவர் அவர் முடிவு பண்ற இடத்துக்கு நகர்ந்து வந்துட்டு இருக்காரு. இன்னும் அவர் களத்துக்கே வரல. களத்துக்கு வரத்துக்கு முன்னாடிலேயே இந்த நிலைமைனா, களத்துக்கு வந்து ஒரு பத்து மாசம் ஒரு வருஷம் அவர் பணியாற்றும் போது எப்படி ஒரு ஒரு வே வரும், ஒரு அலை வரும் அப்படின்றத எல்லாருமே உணரணும். இப்ப எல்லாரும் எதுக்கு கத்துறாங்கன்னா அவங்க இருப்புக்கு பிரச்சனை. விஜய் வந்து யாரையும் இவங்களை அழிச்சிட போறது கிடையாது. ஆனா இவங்களோட பித்ராட்டங்கள்லாம் வெளியே வர ஆரம்பிக்குதே அப்படின்ற ஒரு இருப்பு இருப்புக்கே பிரச்சனை இருக்கு. அதனாலதான் இந்த ஹைனா கூட்டங்களை வச்சு திமுகவும் திராவிட கழகங்கள்லாம் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கு விஜய்க்கு எதிர்ப்பு.
இல்ல, அதுல இன்னொன்னு சொல்றாரு அவரு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொல்ற திருக்குறளும் பகவத்கீதையும் எப்படி ஒன்னா இருக்கும், அது ரெண்டும் ஒண்ணுன்னு சொல்றாரு. இவருடைய அரசியல் புரிதல் இதுதானா அப்படின்னு கேட்கிறாரு.
பகவத்கீதையும் திருக்குறளும் ஒண்ணுன்னு எங்க சொன்னார் அவரு? அந்த மாதிரி சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லையே. பகவத்கீதையை கொடுத்ததை வாங்கியிருப்பார், ஓகேங்களா? யா யாராவது ஒருத்தர் கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னா வாங்கிப்பார். அதுக்காக நான் வந்து திருக்குறளையும் பகவத்கீதையும் ரெண்டு கண்ணுன்னு சொன்னாரா? திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்ணுன்னு சொன்னாரு. இது மண்ணோட இந்த மண்ணோட ரெண்டு கண்ணுன்னு சொன்னாரே தவிர பகவத்கீதையும் திருக்குறளும் ரெண்டு கண்ணுன்னு சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. அவரு அதான் அதுதான் சொல்றேனே, என்னென்னலாம் பேச முடியும் அப்படின்ட்டு. உண்மை என்னன்னு கூட தெரியாது, என்ன மாதிரி ஸ்டாண்ட் இருக்காங்கன்னு கூட தெரியாது. இவங்களா ஒரு விஷயம் வச்சுக்கிறது. இப்போ தமிழ்நாட்டுல எவ்வளோ இருக்க மதத்துக்காரங்க இருக்காங்க, ஓகேங்களா? ஒரு பர்டிகுலர் மதத்துல ஒரு நூறு சாமி இருக்கு. அந்த நூறு சாமியை கும்பிட்றவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு மதம் பேர் வைக்கிறாங்க. அந்த மதம் பேர் இருக்கிறனால, என் சர்டிஃபிகேட்ல அந்த மதம் பேர் இருக்கிறனால நான் அந்த மதத்துக்கார சங்கி ஆயிட மாட்டேன். சரிங்களா? மேபி அது நார்த் இந்தியாவில் வேற மாதிரி இருக்கலாம், இது தமிழ்நாடு. ஸோ நீ அப்படி சாயம் பூசிலாம் இங்கே பழக முடியாது.
பகவத்கீதையை வாங்குறதும் திருக்குறளும் வந்து நேரெதிரான ஒரு முரண்பாடான நிலைப்பாடு, அதை ஆதரிக்கக்கூடியவரா அவர் இருக்காருன்றதுதான் அவர் குற்றச்சாட்டு.
இல்லை, இதுல குற்றச்சாட்டுக்கு ஒண்ணுமே கிடையாது. அவரு இப்போ பெரியார் விஷயத்துல என்ன சொல்றாரு, நான் பெரியாரோட எல்லா விஷயத்தையும் ஏத்துக்கிறேன், ஆனா வந்து கடவுள் மறுப்பை மட்டும் நான் ஏத்துக்கல அப்படின்னு அதுலயே தெளிவா சொல்லிடுறாரு.
கடவுள் மறுப்பு.
ஸோ உங்களுக்கு தான் அது புரிதல் இல்லை. அவர் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டாரு, அவங்க அதை புரிஞ்சிக்கல. அவங்களோட புரிதல் அவ்வளவுதான் இருக்குதா இல்லைன்னா புரிஞ்சிக்க விரும்பலையான்றது தெரியல. நியாயமா சொல்ல போனா இத்தனை வருஷமா திமுக யார் ஆளுங்கட்சியில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு திராவிட கழகர்கள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, சொம்படிச்சிட்டு இருந்தீங்க லிட்ரலா. அது வந்து தேவையா உங்களுக்கு? இந்த பொழப்பு வேணுமா? பெரியார் பேரை வச்சுக்கிட்டு இந்த பொழப்பு செய்யணுமா? பெரியார் இருந்தா உங்களை செருப்பு கட்டி அடிப்பாரா மாட்டாரா? நீங்களே யோசிங்க.
இப்போ அடுத்தது பொதுக்குழு கூட்டம் நடக்க போகுது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க இருபத்தி எட்டாம் தேதி.
ஆமா,
அதுலயாவது வந்து அவர் துணிச்சலா பிஜேபி எதிர்ப்பெல்லாம் பேசுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க.
அவரு பிஜேபி எதிர்ப்புல எப்பவுமே வச்சுதான் இருக்காரு. அவர் என்ன அறிக்கை கொடுத்தாலுமே அதுல மான மாநிலத்தையும் சாடுவாரு, ஆஹ் அர மேல இருக்க மத்திய அரசாங்கம் சாடுவார். எந்த அளவுக்கு சாடுறாருன்னு இருக்கு அந்த விஷயம், எந்த அளவுக்கு யாரை டிபெண்ட் பண்ணியிருக்குன்றது. இப்போ வந்து
இல்ல, இப்ப டாஸ்மாக் விஷயத்துல கூட ஆளுங்கட்சியான திமுக எதிர்க்கும் போது விஜய் பேர்ல அறிக்கை வருது, பிஜேபி எதிர்க்கும் போது Bussy anand பேர்ல வருது.
ம் பிஜேபி எதிர்க்கும் போது இல்லை, அண்ணாமலை எதிர்க்கும் போது நல்லா கவனிக்கணும். நீங்க யாரை எதிர்க்கணும், யாரை வச்சு எதிர்க்கணும்னு இருக்கு. எல்லாருக்கும் விஜய் வந்து பதில் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. அண்ணாமலைக்கு வந்து விஜய் பதில் சொல்லி அண்ணாமலையை பெரிய ஆளாக்கி விடக்கூடாது. என்னதான் அவர் கத்திட்டு இருந்தாலும் இப்போ அவர் வந்து ஒரு பாசிங் கிளவுட், ஒரு காமெடி பீஸா மாற ஆரம்பிச்சிட்டார். Annamalai is no more in the big picture. Our side ஆக்டரா மாறிட்டார். ஓகேங்களா? அவரோட கதறல அவர் கத்துறார் ஒரு பக்கம். அவருக்கு யார் பதில் சொல்லணும்னா புசியான். புசியான் பதில் சொல்றது அதிகம் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? அதுதான் அதான் உண்மை. இப்போ பாமக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த என்டிஏ கூட்டணி பிஜேபி தனியா நிக்குதுன்னா டுவெண்ட்டி ஃபோர்ல இல்லை டுவெண்ட்டி சிக்ஸ்ல தனியா நிக்குதுன்னா மூணு பர்சன்டேஜ் தான் வாங்குவோம், அவ்வளவுதான் வாங்குவாங்க. நோட்டாவோட அதிகமாக வாங்குவோம், அதில் மாற்று கருத்து கிடையாது. மூணு பர்சன்டேஜ் தான் அவங்க ஓட் பண்ண. டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் வேற மாதிரி இருந்தது. மோடிக்கான தே மோடியா ராகுலான்ற தே தேர்தல் கணக்கு, பாமக கூட கூட்டணி இருந்தது. இந்த மாதிரி இன்னும் பல பல பேர் இருந்தாங்க. அதனால் அதே மாதிரி தேவர் கம்யூனிட்டி, அந்த உங்க முக்குலத்தோர் கம்யூனிட்டியோட ஓட்ஸ் இருந்தது. அதனால தான் அவருக்கு இவங்க ஓட்டு. இப்போ இவங்களுக்கு கூட வந்து பிஜேபி அதிமுக உடைக்காம இருந்தாங்க அப்படின்னா பிஜேபிக்கு இந்த ஓட்டு கூட வந்திருக்கு. அதுதான் உண்மை. அதை அதை அது ஓரத்தில் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் போயிடும். அவங்களெல்லாம் வந்து அந்த மெயின் பிக்சர்ல பத்தி கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது. திமுக அதுதான் செய்தோன்னு பயம். இவங்க திமுக பிஜேபி வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்றாங்க தவிர அவங்க தாட் ப்ராசஸ் வந்து இவங்களை வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க. இவங்களை பிஜேபியை மறைமுகமாக வளர்த்துட்டு இருக்காங்க. நீங்க நல்லா டெல்டா பகுதியெல்லாம் போனீங்கன்னா பிஜேபி அவ்வளோ அசுரமா வந்திருக்கு. இத்தனைக்கும் அவங்க தானே அங்கே டெல்டா பகுதியில் டிஎம்கே தான் ஸ்ட்ராங்கு. ஆனால் B J P is growing. Data எடுத்து பார்த்தா தெரியும்.
அதுக்கு யாரு? திமுக தான் காரணம்னு சொல்றீங்களா நீங்க?
ஆப்வியஸா திமுக தான் காரணம்.
திமுக தானே எதிர்த்துட்டு இருக்கு பிஜேபியை.
அது சும்மா ஃப்ரண்ட்ல எதிர்க்குது. அவங்களுக்கு அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். மோடி இல்லைன்னா இங்க விஜய் டிஎம்கே ஆட்சியே கிடையாது. அது வந்து அவங்களை அடிக்க போய் தான் இவங்களுக்கு ஓட்டே. பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி பூச்சாண்டி வரான் பூச்சாண்டி வரான்னு சொல்லி சாப்பாடு குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி இவங்க அதை தான் பண்ணின்னு இருக்காங்க.
நீங்களும் அதானே சொல்றீங்க, பாசிச கட்சின்னு தான் சொல்றீங்க.
நாங்க ரெண்டு இல்லைங்க, அது தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க இப்போ?
இல்ல, ரெண்டு பேரும் இப்ப நீங்க திமுகவும் பிஜேபி எதிர்ப்புன்னு சொல்லுது, தாவேக்காவும் சொல்லுதுன்னா ரெண்டு பேருக்கு என்ன டிஃபரன்ஸ்? எந்த இடத்துல வந்து விஜய் தனித்து நிக்கிறாரு, யூனிக்கா அவர் எங்க இருக்காரு?
நாங்க ரெண்டு பேருமே ஒண்ணுன்றோம். டிஎம்கேவும் பிஜேபி ரெண்டுமே ஒண்ணுன்றோம். எதனாலனா ஏன் ஃபாசிஸ்ட்ன்ற வார்த்தை, ஃபாசிஸ்ட் ஆக்ஷனா வந்து எக்ஸ்ட்ரீம் ரைட் விங்கோட ஒரு இது என்ன சொல்ல வருதுன்னா மக்களுக்கு தேவையானதை அது முடிவு பண்ணாது.
இந்த நா இந்த ஒரு சமுதாய இந்த நாட்டுக்கு இதுதான் தேவை அப்படின்ட்டு ஒரு தனிநபர் முடிவு பண்றது, ஒரு கூட்டம் முடிவு பண்றதை செயல்படுத்துறது. அதுல மக்களுக்கு நல்லது இருக்கு இல்லை, இன்னைக்கு அவங்க அழிஞ்சாலும் பரவாயில்ல, இதுதான் செயல்படுத்தணுன்ற மென்டாலிட்டி. இப்போ கடலூர் பக்கத்துல அந்த முந்திரி தோட்டம்லாம் அழிச்சு செய்யணுன்ற அவசியம் என்ன இருக்கு? நூறு நூற்றம்பது வருஷமா பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை அழிக்கணும்னு என்ன அவசியம்னு கேட்குறேன். லெதர் ஃபேக்டரிக்கு தமிழ்நாட்டு இடமா இல்லை. நீங்க க ராணிப்பேட்டில் போட போறீங்க சரி, இன்னொரு உளுந்தூர்பேட்டையில போட போறீங்க சரி, அங்கேயும் போய் அங்க வந்து அந்த மலையில இருக்க தண்ணி வளம் இந்த வளத்துல அழிச்சுதான் அதை செய்யணும் லெதர் ஃபேக்டரி. அதுவும் லெதர் ஃபேக்டரியோட எஃபெக்ட் என்னன்ட்டு ஏற்கனவே நீங்க ராணிப்பேட்டில் வச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அங்க எப்படி இருக்கு தண்ணி எப்படி இருக்குது, அங்க அந்த சைடு நீங்க போனாலே தெரியும், அந்த ஸ்மெல் உங்களுக்கு தெரியும். காத்துல அவ்வளோ வாசம் இருக்கும், காத்துலயே அவ்வளோ வாசம் இருக்குன்னா அங்க நீங்க வந்து எத்தனை மணிக்கு போனாலும் அந்த வாசம் இருக்கும். தண்ணியில எப்படி இருந்திருக்கும், பக்கத்துல இருக்க பாலாறு நிலைமை என்ன, இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். ஒரு இடத்த நீங்க வந்து ஃபுல்லா அந்த மாதிரி ஆக்கிட்டீங்க, அந்த இடத்துல மேற்கொண்டு நீங்க டெவலப் பண்ணுங்க. அதே இடத்துல இன்னொரு கம்பெனி எங்க தாய்லாந்து ஒரு ஷூ ஃபேக்டரிக்கு ஒரு இடம் கொடுக்குன்னா கொடுத்துட்டு போங்க. புதுசா ஒரு இடத்த அழிச்சு, நல்லா இருக்கிற இடத்த அழிச்சு அதை செய்யணும்னு என்ன அவசியம்? ஸோ இது மக்களுக்கு என்ன வேணும்ன்றதை யோசிக்கிறது கிடையாது. நாங்கள் ஒரு திட்டம் கொண்டு வரோம், அதுக்கு இந்த இடம் சரி நீங்களா முடிவு பண்ணிக்கிறது, அதுதான் பிரச்சனை. அதுதான் ஃபாசிசம் நாங்கள் சொல்றோம். இவங்க ரெண்டு பேரும் அதுதான் செய்யறாங்க. இவங்க டங்ஸ்டன் கொண்டு வந்தாங்கன்னா இவங்க இதெல்லாம் செய்வாங்க. அந்த டங்ஸ்டனுக்கு அப்ரூவ் சைலண்டா கொடுத்துருவாங்க. மக்கள்கிட்ட இருந்து எதிர்ப்பு வரும்போது இல்லப்பா நாங்க வேணாம்னு சொல்லிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனாலதான் ரெண்டு பேருமே ஃபாசிஸ்ட் அப்படின்னு சொல்றோம்.
பிஜேபி எதிர்ப்புல விஜய் எந்த அளவுக்கு உறுதியா இருக்காரு, அதுதானே இன்னைக்கு எதிர்பார்க்கறாங்க.
நீங்க டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்கான தேர்தல்.
பிஜேபி எதிர்ப்பை மக்கள் எதிர்பார்க்கறாங்கன்னா.
டிஎம்கே வந்து தான் மெயின் எதிர்க்க வேண்டிய கட்சி, ஓகேங்களா? அவங்க தான் ரூலிங் பார்ட்டி, அவங்க தான் எதிர்க்கணும். பிஜேபி அவங்க ஒரு டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு சில ஓட் பர்சன்டேஜ் அவங்க ப்ரூவ் பண்ணியிருந்தாலும் அவங்க பிளேயர் மேஜர் பிளேயர் கிடையாது. அவங்க என்டிஏ அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி அதிமுக ஃபார்ம் பண்ணும்போது மேபி மேஜர் பிளேயராக்குள்ள வரலாம், ஆனால் அது வரைக்கும் கிடையாது, ஓகேங்களா? இப்போ என்டிஏன்றது ஒரு சின்ன பிளேயர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதே டுவெண்ட்டி நைன் வரும்போது அது மாறும், களம் மாறும். அப்போ பிஜேபி எந்த அளவுக்கு எதிர்க்கிறாருன்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் பார்க்க போறோம். அவருக்கு எதிர்க்கு எதிர்க்கு அதாவது எதுவுமே பேசாம இருக்கலாம்ல, பேசுறாரு, பேசாமலாம் கிடையாது. யாரை எவ்வளவு எதிர்க்கணும் அப்படின்றத எதிர்பார்த்து எதிர்க்காரு. டுவெண்ட்டி எயித் வந்து நடக்க போற பொதுக்குழு, அதுல வந்து ராமச்சந்திரா இதுல வந்து திருவான்மியூரில் நடக்குது. Bussy ஆனந்த் அந்த ஆதவர்ஜன் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஆர்கனைசிங்லாம் பார்த்துக்கிறாங்க. இன்னும் அவருக்கு ஷூட்டிங் முடிஞ்ச மாதிரி தெரியல. நடுவில் நிறைய பயணத்துக்கு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் தேவையான விஷயங்களை செய்யறதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்காக இந்த விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ப்ளஸ் சில தீர்மானங்கள் ஏற்ற போகிறோம் அப்படின்னு ஏற்றுறாங்க அப்படின்னு தெரியுது. என்னென்னன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். டுவெண்ட்டி எய்த்துக்காக நம்ம வெயிட் பண்ணுறோம்.
நன்றி.
Thank you.